தமிழகத்தில் எரிவாயு எடுக்கும் திட்டங்களுக்கு எதிராக தாங்கள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு சபாநாயகர் அனுமதி மறுத்துவிட்டதாக சட்டப்பேரவை உறுப்பினர் கருணாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் எரிவாயு திட்டங்களுக்கு தமிழக அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார்.
அம்மாவினுடைய வழியிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு அம்மாவினுடைய அந்த கொள்கையிலும் நடுநிலையாக இருந்து மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய இந்த மத்திய அரசுடைய திட்டத்தை தமிழகத்திலே அனுமதிக்க கூடாது என்கின்ற மக்களின் குரலாக இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கிறேன். அடித்தள விவசாயத்தை அழிக்கக்கூடிய இந்த திட்டத்தை மண்ணின் மைந்தனாக, மக்களின் குரலுக்கு கருத்து, மக்களுடைய உரிமைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடியவனாக நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். சபாநாயகர் அவர்கள் இன்றைக்கு அனுமதி மறுத்திருக்கிறார். நிச்சயமாக நாளைக்கு எங்களுக்கு வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார். நிச்சயமாக நாளைக்கு நாங்கள் ஒட்டுமொத்த இந்த மத்திய அரசினுடைய மக்களுக்கு எதிரான இந்த திட்டத்தை எதிர்த்து நாளைக்கு எங்களுடைய கருத்துக்களை சட்டமன்றத்திலே பதிவு.